Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கங்க. ஐநூறுரூவா இட்லி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ம் இங்கே ஐம்பது பைசாக்கு இட்லி சாப்பிட முடியாமல் ஐம்பது கோடி பேர் வந்து பட்டினியில் சேர்த்துட்டு கிடக்குறான். ம் ஐநூறுரூவா இட்லியாம். ம் அதில் பாதாம் இருக்கான், அப்புறம் வந்து ப்ளூபெர்ரியாம். அது என்ன ப்ளூபெர்ரி? ஆ அந்த தமிழ் வந்து த இங்கே விளைய விளையாது. ஆ அப்புறம் ஆலிவ் ஆயிலாம். ஆலிவ் ஆயில் இந்தியாவில் விளையுமா? இந்தியாவிலே விளையாது. இந்தியாவிலேயே ஆலிவ் ஆயில் விளையாது, புரியுதா? ஆ அப்புறம் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு ஏற்கனவே முந்திரி பருப்புலாம் சாப்பிட்டு பாதாம்லாம் சாப்பிட்டு இட்லிலாம் சாப்பிட்டு தான் சக்கரை தான் கூடி போயிருக்க. என்னையா ஏமாத்துறதுக்கு ஒரு அழிய வழியே இல்லையா? ஏன் இந்த மாதிரி உணவை திணிக்கிறீங்க? ஏன் உணவை திணிக்கிறீங்க? பழைய சோறு சாப்பிட்டா நல்லதுன்னு நம்ம பாட்டனும் பூட்டனும் சொன்னான். எவ்வளோ யாராவது நம்பணுமா? ஆனால் ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு தலைமை அதிகாரி பழைய சோறு சாப்பிட்டால் நல்லது அப்படின்னு சொன்னோடனே எல்லா தொலைக்காட்சியும் இவர் சொல்லிட்டாரு, இவர் சொல்லிட்டாரு, இவர் சொல்லிட்டாரு அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த ஐநூறுரூவா இட்லியும் ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் யார், ஏன் அதை சொன்னார் தெரியும். தேவையில்லாமல் நானே பேசுகிறேன். நான் எதுக்காக பேசுகிறேன்? உண்மை தெரியணும்ல உங்களுக்கு. ஐயா, இட்லி என்பது அருமையான உணவு. ஏன்னா ஓரளவுக்கு தான் புளிக்க வேண்டும். இந்த பாதாமு, இந்த ப்ளூபெர்ரி, அப்புறம் ஆலிவ் ஆயிலு, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, அப்புறம் உலர் திராட்சை, இதே எல்லாத்தையும் போட்டு ஒரு இட்லியை போட்டு சாம்பாரை போட்டு ஏங்க இந்த ஏழைகளை வந்து கொல்றீங்க? தெரியும் யார் சாப்பிட முடியும்? ஐ ஒரு இட்லி ஐநூறுரூவா அப்படின்னு சொன்னால் நாலு இட்லி சாப்பிட்னா ரெண்டாயிரரூவா வேணும். ஒரு கிராமத்தில் இரண்டாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு மூணு பேர் வந்து மூணு வேளை வயிறார சாப்பிடுவாங்க. மூணு வேளை வயிறார சாப்பிடுவாங்க. நாற்பத்தஞ்சு ரூபாங்க காப்பி. நிறுவனத்தின் பேரை சொல்ல விரும்பலை நான். நாற்பத்தி ஐந்து ரூபாய். கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் இதெல்லாம். நீங்கள் ஒரு லிட்டர் பாலை விவசாயிக்கிட்டேருந்து எவ்வளோ வாங்குகிறோம்? விவசாயிக்கிட்டேருந்து வாங்கக்கூடிய பாலின் விலை எவ்வளோ? முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து முப்பத்தி ஏழு ரூபா ஒரு லிட்டரு. அதை வாங்கி அப்படியே க்ரீம் எடுத்து நெய் எடுத்துடுறாங்க. ஃபேட்டு கம்மியாக இருக்கிற பாலை தான் நம்ம குடிக்கிறோம். ஆனால் நாம் ஒரு லிட்டர் பாலில் காஃபி குடித்தா, காஃபி செஞ்சோம்னா பத்து காஃபி செய்யலாம். பத்து காஃபி இல்லை, பதினஞ்சு காஃபி செய்யலாம். பதினஞ்சு காஃபி செய்யணும்னா அந்த சிக்கரியோட அந்த டிகாஷன் ஊற்றுறாங்களே எல்லாத்தையும் சேர்த்து. அப்போ ஒரு காப்பியோட விலை நாற்பத்தஞ்சு ரூபான்னா பதினஞ்சு காப்பி எவ்வளோ ஆகுது? அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஆகுது. ஒரு லிட்டர் பால் வாங்கி அது ஒரு நாற்பது ரூபா, டிகாஷன் வந்து ஒரு நாற்பது ரூபா, எண்பது ரூபா, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் ஒரு ஒன்றும் பாமரனை வந்து எப்படியெல்லாம் வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக, உணவை திணிக்க வேண்டும் என்பதற்காக. ஏன்னா இட்லி என்னங்க காலங்காலமாக சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு பொருளுங்க. ஐநூறுரூவாய்க்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ அரிசி வாங்கி ரெண்டு கிலோ உளுந்து வாங்கி நாமளும் ஐநூறுரூவாய்க்கு அரிசியும் உளுந்து வாங்கின மாதிரி ஒரு மாதம் ஃபுல்லாக இட்லி சாப்பிடலாம் நம்ம. சர்க்கரை குறை தான் சர்க்கரை. துண்ணு புட்டு நடக்கிறது இல்லை, துண்ணு புட்டு வேலை செய்கிறது இல்லை, என்ன துண்ணு புட்டு உட்காந்துன்னே கிடக்கிறது. ஐயா, சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணம் என்னன்னு முதல்ல கண்டுபிடிங்க. யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் வந்துக்குதுன்னு பாருங்கள். கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு மனிதனுக்கு கூட சர்க்கரை வியாதி வருதுன்னா என்ன, அவர் வேலை செய்கிறாருங்க, அவர் மரம் வெட்டுறாரு, கழனிக்கு போகிறாரு, களை எடுக்கிறாரு, நெற்கதிரை அறுக்கிறாரு, என்ன மூட்டை சுமக்கிறாரு, அத்தனையும் செய்யக்கூடிய விவசாயிக்கு கூட சர்க்கரை வியாதி வருதுன்னா விளைவிக்கக்கூடிய பொருள் எல்லாம் விஷமாக போச்சு. அதெல்லாம் விஷமாக போச்சு. யூரியா போட்டு போட்டு தான் விளைவிக்கிறோம். அவர் சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடா? ஃபார்ம் ஆயில் நூறுரூவாய்க்கு கிடைக்குது, நல்லெண்ணெய் இரநூறுவாய்க்கு கிடைக்குது, ஆனால் எள்ளு இரநூறுவா, கடலெண்ணெய் இரநூறுவா கிடைக்குது, ஆனால் கடலை வந்து நூற்றம்பது ரூபா. எல்லாத்துலேயும் கலப்படம் செஞ்சு நம்ம கலப்பட உணவாக சாப்பிட்டுட்டு யாரோ ஒரு பெரிய மனுஷன் ஐநூறுரூவா இட்லி சாப்பிட்டா சர்க்கரை குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னையா. ஏற்கனவே ஒரு இட்லி வந்துச்சு, குஷ்பு இட்லி. என்ன இட்லி? குஷ்பு இட்லி. அது என்னையா குஷ்பு இட்லி? மல்லிப்பூ இட்லி அப்படின்னு சொல்லலாம், தப்பு இல்லை. கிளாஸ் இட்லின்னு சொல்லுவாங்க, கிளாஸ்லேயே இட்லி ஊற்றி வைக்கிறது. குழா இட்லின்னு சொல்லுவாங்க, என்ன பூ போல் இருக்குதுங்க இட்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மல்லிப்பூ போல் இருக்குதுங்க இட்லி அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டு இட்லின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் இட்லி செய்கிற முறைகள். அது என்ன குஷ்பு இட்லி? ம் இது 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 எல்லாம் வந்து மக்களை திசை திருப்புவதற்காக உணவு திணிப்பு. இவைகளெல்லாம் உணவு திணிப்பு. நான் சொல்லித்தரேன், வேணாம் வாங்க. ஐம்பது பைசால இட்லி. சர்க்கரை வியாதி போனோமா, அருமையான ஒரு ரெசிபி இருக்குது. நாலு இட்லி, நாலு இட்லி வீட்டில் செஞ்சுக்குங்க. கருவேப்பிலை துவையல், இவ்வளோ துவையல் செஞ்சுக்குங்க. பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கி துவையல் மொத்தம் நீங்களே சாப்பிடணும். நாலு இட்லி கருவேப்பிலை துவையல் திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாலு இட்லி கொத்தமல்லி துவையல். புதன்கிழமை நாலு இட்லி புதினா துவையல். வியாழக்கிழமை நாலு இட்லி துவரம்பருப்பு வறுத்து அதில் கொஞ்சம் மிளகா அள்ளி போட்டு அந்த துவரை துவையல். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை உளுந்து துவையல்.
இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு துவையல் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை துவையல் சாப்பிட்டீங்கன்னா கருவேப்பிலையில் இருக்கிற மல்டி மாலிகூல்ஸ், பலவிதமான சத்துக்கள், பலவிதமான உயிர் சத்துக்கள் இதயத்தை கா பாதுகாக்குங்க. இதயத்துக்கு ரொம்ப நல்லது கருவேப்பிலை. கொத்தமல்லி சாப்பிட சொன்னோன்னா பித்தத்தை சுத்தமாக இறக்கிறோம், உடல் சூட்டுத்தன்மையை குறைக்கக்கூடியது, மூல நோயே வராது. அதுக்கப்புறம் புதினா சாப்பிட சொன்னோமா ரத்தத்தை சுத்திகரிக்கும். மின்ட்டு அப்படின்னு தானே சொல்கிறாங்க. துவரை உடலுக்கு நல்ல கொழுப்பை தரும். உளுந்து முட்டு வலி வராமல் பாதுகாக்கும், முட்டுகளுக்கான பசையை தரும். இப்படி தினந்தோறும் ஒன்று ஒன்றா சாப்பிடுங்க ஐயா, தினந்தோறும் ஒன்று ஒன்றா சாப்பிடுங்க. அதை விட்டுப்புட்டு ஐநூறுரூவா இட்லியும் அம் என்னத்து சொல்கிறது, ஏதாவது சொல்லிவிடுவேன் நான், வேணாம். என்ன நம்ம வாய் வேறு சும்மா இருக்காது. அவரவர்கள் அவரவர்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகளை சமைத்து சாப்பிட்டு உடல் உழைப்பை நல்குங்கள், நோய் இல்லாமல் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.